ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டூரிஸ்ட் வீடியோனே அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம எங்கே போகிறோம் எது போகிறோன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இப்போ கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஃபுல்லாக வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டோம். அவ்வளோதான். நம்ம கிளம்பிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம் ரயில்வே ஸ்டேஷன்.
மூச்சு வாங்குது.
மூச்சு வாங்குது இன்னைக்கு கொஞ்சம்.
இது இது கொஞ்சம் கொடுங்க, மூஞ்சி தொடச்சிக்கிறேன்.
இன்னைக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாயிடுச்சு எங்களுக்கு. ஒரு இடத்துல வண்டி பார்க் பண்ணுறது, ஒரு இடத்துல மாற்றி விட்டுட்டு, ஸோ ரிஸ்க் எடுத்துட்டு ஒரு வழியாக வந்துட்டோம். இனிமேல்ட்டு நம்ம எப்
ஆக்சுவலாக ஒரு இடத்துல பார்க்கிங் இருந்துருச்சு, எப்போவுமே நாங்கள் எடுக்கிற இடம். இப்போ என்னன்னா அந்த பார்க்கிங் க்ளோஸ் ஆயிடுச்சான் மெட்ரோ ஒர்க்கால்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட்டில் போய் நிப்பாட்டிட்டு வரத்துக்கு டிலே ஆயிடுச்சு. பட் ஆனால் எங்களுக்கு டைம் ட்ரெயினுக்கு நல்ல டைம் இருக்குது.
நாங்கள் போகிற ஆமாம் போயிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும் நான் இது ஏற்கனவே எனக்கு உடம்பு முடியல. ஸோ நைட்டெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். சென்ட்ரல் போயிட்டு உங்களை பார்க்குறேன். வந்துச்சு நம்ம ட்ரெயின். நம்ம ட்ரெயினில் government train. Bye bye Chennai. நம்ம ட்ரெயின் வந்து வந்துச்சு. சென்ட்ரல் போகிற ட்ரெயின். நம்ம கிளம்பிட்டோம்.
பாய் பாய் பாய். வாங்க ஈரோடு.
ஆமாம். அட பாவி, நான் சர்ப்ரைஸாக வச்சிருந்தேன்டா. நம்ம எங்கே போகிறோன்னு தெரியலன்னு
அதான் சென்னை டு ஈரோடு முன்னாடியே போட்டு
சென்னை டு ஈரோடு போட்டேன். ஆனால் நம்ம எங்கே போகிறோன்னு சொல்லலைல. சரியான ஓட்ட வாய் வாயா. ஒருத்தர் சொன்னால் கூல்ட்ரிங்க்ஸே குடிக்காதுன்னு. இதோ
thank you Jafar. தண்ணி தாகமாக இருந்தது தான் குடிக்க
வரும்போது எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு தான் நம்ம கிளம்புனோம். அவ தான் வந்து ஜூஸ் வந்து நமக்கு வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறான். ஓகே, நம்ம இந்த ட்ரெயினில் ஒரு ஷார்ட் ஒன்று எடுத்துடலாமே. இதோ உங்களுக்காக வாங்க பார்க்கலாம். ஓகே, நம்ம சென்ட்ரல் வந்துட்டோம்.
வந்தாச்சு, வாங்க.
ஆமாம், நான் அப்பயே சொன்னேன் அந்த இது எடுத்துட்டு வந்துருன்னு சொல்லிட்டு. அழகா நம்மளால எடுக்க முடியல பாத்தியா?
ஸ்டிக் எடுத்துட்டு வந்துடலாமா? எவனா புடிங்கிட்டு ஓடுறதுக்கு.
ஆமா, அதனால ஓகே நம்ம வந்துட்டோம். இன்னொரு ட்ரெயின் ஏறணும். லாஸ்டா ஈரோடு ட்ரெயின் ஏறணும்.
அதுதான் உங்க ட்ரெயின். நம்ம ட்ரெயின் ஏறிட்ட பிறகு நாங்க போறோம்.
ஆமா, ஏறிட்டு நான் உங்களை பார்க்குறேன். இதுதான் மக்களே நாங்கள் ஏறுற ட்ரெயின். கஷ்டப்பட்டு போகிறோம், முடியல. பிளாட்ஃபார்ம் நம்பர் ஏக் தோ தீன் சிக்ஸ் चलने वाली गाड़ी
என்ன காடி காடி.
मेड़े पर आ रही है, मेड़े में चढ़ो गाड़ी.
தூக்கமே வந்துச்சு எனக்கு. எப்போனா இது ஓப்பன் பண்ணி விடுவாங்கன்னு தெரியல. ட்ரெயின் இருக்குது, ஆனால் ஆளை காணோம். என்னடா பெல் இருக்குது, மணி அடிக்கிற ஆளை காணோன்ற மாதிரி வந்து பெல் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. நாங்கள் உக்காந்துட்டே இருக்கிறோம். எப்போ உள்ளே போக போகிறோம்னு தெரியல தரிசனம் இருக்கிறதுக்கு. ஓகே, நம்ம சீட்டில் வந்து செட்டில் ஆகிட்டோம் உள்ள.
ட்ரெயின் கீழே தான் போல.
அதுவும் பாத்ரூமுக்கு பக்கத்தில் கிடைச்சிருக்குது. பார்க்கலாம் ஸ்மெல்லு வருமா. இது டிக்கெட் கிடைச்சதே எங்களுக்கு பெரிய விஷயம். என்ன
ம் ம்.
டிக்கெட் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு இருந்தோம், கண்டிப்பாக கிடைச்சிச்சு. ஸோ காலையில் நாங்கள் ஈரோடு போய் உங்களை பார்க்குறோம். செம்ம தூக்கம் தூங்குறேன். Welcome to Erode வந்துட்டோம் நாங்கள். இப்போ போய் நம்ம ஃப்ரெஷ்அப்லாம் ஆகி அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான் நம்ம ஷாப்பிங் பண்ணுற இடத்துக்கு. ரொம்ப சீக்கிரமாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன் வண்டி. ஏறினது லேட்டு, வந்தது சீக்கிரம். இப்போ தான் அஞ்சரை மணி தான் ஆகுது. ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தது வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இன்னும் எனக்கு தூக்கம் தெரியல, தூக்க தூக்கமாக வருது. இன்னும் ஒரு வேறு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye.